போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைத்து தமிழ் நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கன் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்போலாம் நம்ம சேனலில் புதிய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறோமோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இன்னும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ண வீடியோஸ்லாம் பார்க்காம இருந்தால் நம்ம சேனலோட ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் நம்ம அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கான வீடியோ பார்ப்போம். வணக்கம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து நம்ம கண்டினியூஸாக வீடியோ போட்டுட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக வந்து வீடியோ போட முடியல. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒர்க் இருந்தாலும் என்னால் வீடியோ போட முடியல. இனிமேல் நம்ம பார்த்தீங்கன்னா வீக்லி வந்து டூ ஆர் த்ரீ வீடியோஸ் வந்து டைம் கிடைக்கும் போது நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் நம்ம அப்லோட் பண்ணிட்டு வரோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து வீடியோ என்னென்ன அப்லோட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மெயின்ஸுக்கு தேவையான வீடியோவும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரூப் டூ நான் இன்டர்வியூக்கு தேவையான வீடியோவும் வந்து அப்லோட் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து எந்தெந்த மாதிரி வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணணும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அந்த மாதிரி வீடியோஸ்லாம் நம்ம கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவோம். நம்ம சேனலை பற்றி ஏதாவது வந்து சஜஷன்ஸ் இருந்தாலும் கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றி நம்ம கண்டிப்பாக வந்து போஸ்ட் போடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா எப்பப்போலாம் நம்ம சேனலில் புதிய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணாமல் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மெயின்ஸுக்கு தேவையான டாப்பிக்கில் முக்கியமான திட்டங்களில் மத்திய அரசோட திட்டங்களில் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது த்ரீ மார்க்ஸில் கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து மூணு பாயிண்ட்ஸ் வந்து நோட் பண்ணால் போதும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எயிட் மார்க்ஸில் கேட்டாங்கன்னா ஒரு எட்டு பாயிண்ட் முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து எழுதினா நமக்கு போதும். தேவையில்லாமல் நிறைய பாயிண்ட்ஸ் எழுதினாலும் நமக்கு வந்து மார்க்ஸ் ஒன்றும் அதிகமாக கிடைக்க போகிறதில்ல. அதனால் வந்து தேவையான பாயிண்ட்ஸ் மட்டும், இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் எழுதலாம் போதும். அதனால் வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் வந்து படிச்சிருந்தா நமக்கு வந்து எல்லா பாயிண்ட்ஸ் வந்து எக்ஸாம்ஸில் ஞாபகம் வர போகிறதில்ல. அதனால் ஒரு ஃபிஃப்டீன் பாயிண்ட்ஸ் நம்ம படிச்சுக்குவோம். கண்டிப்பாக நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எக்ஸாமுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கான வீடியோ பார்ப்போம். ஆயுஷ்மான் பாரத் திட்டம் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தோட வேறு பெயர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனான்னு சொல்கிறாங்க இந்த திட்டத்தை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மோடி கேர்னு சொல்கிறாங்க இந்த திட்டத்தை. பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனாவும் மோடி கேர்னு சொல்கிறாங்க இந்த திட்டத்தை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேர்ல்டுலேயே மிகப்பெரிய மருத்துவ காப்பீடு திட்டம் இந்த திட்டம் தான். உலகின் மிகப்பெரிய மருத்துவ காப்பீடு திட்டம் இந்த திட்டம் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின் மூலம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பத்து கோடி ஏழை குடும்பங்களும் ஐம்பது கோடி மக்களும் இந்த திட்டத்தின் மூலம் பயன்படுறாங்க. இந்த திட்டத்தின் மூலம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பத்து கோடி ஏழை குடும்பங்களும் ஐம்பது கோடி மக்களும் பயன்படுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின் மூலம் ஆண்டு ஒன்றுக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அஞ்சு லட்சம் ரூபாய் வரையில் வந்து ஏற்படும் மருத்துவ செலவுகளை வந்து அரசே வந்து ஏற்றுக்குவாங்க. இந்த திட்டத்தின் மூலம் ஆண்டு ஒன்றுக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் ரூபாய் வரை ஏற்படும் மருத்துவ செலவுகளை வந்து அரசே வந்து ஏற்றுக்குவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க எந்த மூலையில் இருக்க அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் இந்த திட்டத்தின் மூலம் வந்து பயனாளர்கள் வந்து சிகிச்சை பெற்றுக்கலாம். இந்த திட்டத்தின் மூலம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து எந்த இடத்துல இருக்கிற மருத்துவமனையிலையும் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனையிலும் பயனாளர்கள் வந்து சிகிச்சை பெற முடியும்னு இந்த திட்டத்தின் மூலம் சொல்லியிருக்காங்க.
அடுத்த பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா சமூக பொருளாதார ஜாதிய மக்கள் தொகை புள்ளி விவர அடிப்படையில் பின்தங்கியவர்களாக இருக்கவங்களுக்கு தான் இந்த திட்டம் வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா வந்து இவங்களுக்கு தான் வந்து கவர்மெண்ட் வந்து இந்த ஸ்கீம் வந்து அறிவிச்சிருக்காங்க. சமூக பொருளாதார ஜாதிய மக்கள் தொகை புள்ளி விவர அடிப்படையில் பின்தங்கியவர்களாக யார் இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் இந்த ஸ்கீம் வந்து போய் சேரணும்னு சொல்லி கவர்மெண்ட் அறிவிச்சிருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு மட்டும் தான் இந்த திட்டம் வந்து பயனுள்ளதாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதற்கு முதல் கட்டமாக வந்து மத்திய அரசு எவ்வளோ நிதி ஒதுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் கோடி வந்து பட்ஜெட்டில் வந்து ஒதுக்கியிருக்காங்க. இதுக்கு வந்து முதல் கட்டமாக மத்திய அரசு வந்து பட்ஜெட்டில் வந்து பத்தாயிரம் கோடி வந்து நிதி ஒதுக்கியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் மூலம் பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்தில் எட்டு புள்ளி ஜீரோ கோ மூணு கோடி குடும்பங்களும் நகர்ப்புறத்தில் வந்து ரெண்டு புள்ளி முப்பத்தி மூணு கோடி குடும்பங்களும் பயன்பெறும் வகையில் வந்து இலக்கை வந்து நிர்ணயம் செஞ்சுருக்காங்க. ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் மூலம் பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்தில் எட்டு புள்ளி ஜீரோ மூணு கோடி குடும்பங்களும் நகர்ப்புறத்தில் ரெண்டு புள்ளி முப்பத்தி மூணு கோடி குடும்பங்களும் பயன்பெறும் வகையில் வந்து இலக்கு நிர்ணயம் செஞ்சுருக்காங்க. இந்த டேட்டாலாம் முக்கியம். இந்த நம்பர் டேட்டாலாம் வருதுல்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியமான பாயிண்ட்ஸு. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து எக்ஸாம்ஸில் எழுதணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து அதிக மார்க்ஸ் கிடைக்கும். அடுத்த பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இத்திட்டத்தின் மூலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி நான்கு நோய்களுக்கு வந்து சிகிச்சை பெற முடியும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் மூலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி நான்கு நோய்களுக்கு வந்து சிகிச்சை பெற முடியும்னு சொல்லியிருக்காங்க. நண்பர்களே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமில் கொடுத்துருக்க எல்லா பாயிண்ட்ஸும் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் தான். நீங்கள் வேணால் நோட்ஸ் எடுத்துங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட்ஸ் மட்டும் நீங்கள் படித்தா போதும், எக்ஸ்ட்ரா எந்த பாயிண்ட்ஸும் தேவை கிடையாது. நான் எல்லாமே கவர் ஆகிற மாதிரி தான் எடுத்து கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நோட்ஸ் எடுத்துங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சியில் வந்து செப்டம்பர் இருபத்தி மூன்று அன்று துவங்கி வச்சிருக்காரு ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தை. இத்திட்டத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சியில் செப்டம்பர் இருபத்தி மூணு அன்று துவங்கி வச்சிருக்காரு. இந்த திட்டத்தோட முதல் பயனாளி யாருன்னு பார்த்தீங்கன்னா கரிஸ்மாவிற்கு வந்து இந்த இந்த திட்டத்தின் மூலம் முதல் காப்பீடு வந்து கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து ஹரியானா மாநிலத்தை சேர்ந்தவங்க. இத்திட்டத்திற்கான முதல் பயனாளி யாருன்னு பார்த்தீங்கன்னா கரிஸ்மா என்ற இவங்க வந்து பதினாறு வயது குழ பதினாறு மாத குழந்தை தான். இவங்களுக்கு தான் வந்து முதல் மருத்துவ காப்பீடு வந்து இந்த திட்டத்தின் மூலம் கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து ஹரியானா மாநிலத்தை சேர்ந்தவங்க. இந்த பாயிண்ட் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா இத்திட்டத்தின் அதிகாரப்பூர்வ துவக்கம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தஞ்சு தான் வந்து அதிகாரப்பூர்வமாக இந்த திட்டம் வந்து நடைமுறைக்கு வருது. ஆனால் வந்து செப்டம்பர் இருபத்தி மூணுலேயே வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சுறாங்க இந்த ஸ்கீமை. அதே மாதிரி இந்த திட்டத்தோட செலவை வந்து மத்திய அரசும் மாநில அரசும் ஷேர் பண்ணிக்கிறாங்க. அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜும் மாநில அரசு வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜும் வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க இந்த ஸ்கீமோட செலவுகளை. இந்த திட்டத்திற்கான செலவில் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து அறுபது சதவீதம், மாநில அரசு வந்து நாற்பது சதவீதம் வந்து இந்த திட்டத்தின் மூலம் வந்து செலவு ஆகிற செலவை வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. அடுத்த பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா முதலமைச்சரோட விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம் இருக்கும். இந்த திட்டத்தையும் ஆயுஷ்மான் பாரத்தையும் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தையும் ஒட்டுக்கா இணைச்சு சுகாதாரத்துறை அமைச்சர் விஜய் பாஸ்கர் வந்து சென்னையில் தேனாம்பேட்டையில் வந்து இந்த திட்டத்தை வந்து துவக்கி வச்சுக்கிறாரு. தமிழ்நாட்டில் முதலமைச்சர் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம் இருக்கும். இந்த காப்பீட்டு திட்டத்தையும் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தையும் ரெண்டையும் இணைச்சு வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் வந்து துவங்கிக்கிறாரு சென்னை தேனாம்பேட்டையில். அடுத்த பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிகிச்சை பெற விரும்புபவர்களுக்கு உதவுவதற்காக இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் வந்து ஏதாவது வந்து டவுட் இருந்துச்சுன்னா கேட்குறக்கோசரம் பதினாலு ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு என்ற எண்ணம் மேரா பிரதான் மந்திரி ஜான் தான் ஆரோக்கிய யோஜனா டாட் கவர்மெண்ட் டாட் இன் என்ற இணையதளம் வந்து துவங்கியிருக்காங்க. இந்த திட்டத்தை பற்றி ஏதாவது வந்து சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த இணையதளத்தையும் இந்த நம்பரையும் கால் பண்ணி வந்து உதவி பெறதுக்கு வந்து இந்த நம்பரை வந்து வெளியிட்டிருக்காங்க. அடுத்த பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்கீம் ஃபுல்லாகவே வந்து கேஷ்லெஸ் டிரான்ஸ்லேஷன் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிகிச்சை செலவுகள் பரிவர்த்தனைகள் அனைத்தும் பணமில்லா பரிமாற்றமாகவே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சிகிச்சைக்கான செலவு பரிவர்த்தனைகள் அனைத்தும் பணமில்லா பரிமாற்றமாகவே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த திட்டத்தின் மூலம் ஏழை மக்களும் சாமானிய மக்களும் நல்ல தரமான மருத்துவ சிகிச்சை பெற முடியும்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலம் பார்த்தீங்கன்னா ஏழை மக்களும் சாமானிய மக்களும் நல்ல தரமான மருத்துவ சிகிச்சை பெற முடியும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் வந்து இந்த திட்டத்தின் மூலம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு லட்சம் ஏழை குடும்பங்கள் வந்து பயன்பெறுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலம் தமிழகத்தில் வந்து எழுபத்தி ஏழு லட்சம் ஏழை குடும்பங்கள் வந்து பயன்பெறுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்ற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயன்பெறட்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் ஏதாவது நான் கொடுத்த பாயிண்ட்ஸ் தவிர வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுட்டா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், மற்ற நண்பர்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Okay friends, thank you friends.